ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வரக்கூடிய தமிழ் வருட பிறப்பு குரோதி வருடம் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருடம் பேரை கேட்கும் போதே பயமாக இருக்குது, குரோதி என்னமோ விரோதி அப்படிங்கிற மாதிரி இருக்கேன்ட்டுன்னு நேற்றுக்கு நான் ஷூட்டிங் போகும்போது ரேவதி சங்கரன் அம்மா என்கிட்ட சொன்னாங்க, ஏ என்னடி இந்த பேரே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. ஆமாம்மா, எல்லா நாளுமே அப்படித்தான் இருக்குது நமக்குன்னு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இந்த வருடம் வந்து ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு வெண்பா உண்டு, இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ வெண்பா பார்த்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வியாதிகள், சில போர்கள் இந்த மாதிரியெல்லாம் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு தமிழ் புத்தாண்டாகத்தான் இருக்கும். சரி, வருடா வருடம் இந்த புத்தாண்டு வந்து ஒரு ஒரு வருஷமும் வருது. இந்த குரோதி வருஷம் அப்படின்னு சொல்கிறது வந்து பஞ்சாங்கப்படி 38வது வருடம். நிறைய பேருக்கு அது தெரியாது, புரிய மாட்டேங்கிறது. இப்போ தமிழ் வருடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மொத்தம் 60 வருஷம் இருக்குது தமிழ் வருஷத்தில். ஸோ இதுதான் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். 60 வருஷம் இருக்கும், இந்த பெயர்கள் தான் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அது 38வது வருடம். இந்த குரோதி அப்படிங்கிறது வந்து 38வது வருடம். சரி, இது எந்த அளவுக்கு நம்ம இந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்லா இருக்கணும். ஸோ நம்ம என்ன மாதிரியான பூஜைகள் எல்லாம் செய்யலாம், ஒரு புத்தாண்டு அன்னைக்கு நம்ம இதை செஞ்சால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் வர எல்லா பண்டிகைகளும் நம்ம தீபாவளி, பொங்கல் எதுலேயுமே வந்து நம்ம வேப்பம்பூவை சேர்க்கவே மாட்டோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் பாருங்கள், இந்த வருடப்பிறப்பில் மட்டும் நிம்ப குசும பக்ஷணம்னு சொல்லுவாங்க இந்த தெலுங்குக்காரங்களும் கன்னடக்காரங்களும் யுகாதிக்கு. ஸோ இந்த வேப்பம்பூவில் செய்யக்கூடிய பச்சடி இது ரொம்ப விசேஷமானது. இது ஏன், இது எதனால் நம்ம இந்த வேப்பம்பூவில் பச்சடி பண்ணுறோம் அன்னைக்கு வருஷப்பிறப்பில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடம் ஆரம்பிக்குதுன்னா வருடம் முழுவதுமே நமக்கு வந்து சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதில் துக்கம் இருக்கலாம், சந்தோஷம் இருக்கலாம், பல ஏற்றம் இருக்கலாம், இறக்கம் இருக்கலாம். அதனால் இந்த அறு சுவைகளையும் அன்றைய நாள் நம்ம உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அன்றைக்கி காலையில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷு கனி அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து ஒரு பெரிய நிலக்கண்ணாடியை சாமி முன்னாடி வச்சுடுவாங்க. அவங்களுக்கு இந்த விஷு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு காலம் வசந்த காலத்திலிருந்து வெயில் காலம் மாறுறது. ஸோ பருவநிலை மாறக்கூடிய ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த சூரியன் வந்து மேஷத்துக்கு போகிறாரு இல்லையா? ஸோ இந்த சூரியன் மேஷத்துக்கு போகக்கூடிய அந்த நாளில் அந்த வருடம் ஆரம்பம். ஸோ வருடம் முழுவதும் நமக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நல்ல ஐஸ்வர்யம் இருக்கணும், குடும்பத்தில் ஒத்துமை இருக்கணும், அண்ட் குடும்பத்தில் உங்களுக்கு மேலே மேலே வந்து விருத்தியாயிண்டே இருக்கணும். பொருளாதாரமாக இருக்கட்டும், அந்த குடும்பத்தில் நிறைய சுப காரியங்கள் வரணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த தமிழ் புத்தாண்டு வந்து கொண்டாடக்கூடியது. இதில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம பஞ்சாங்கத்தையும் அவசியம் அந்த பூஜையில் வந்து வைக்கிறோம். ஸோ ஒரு பெரிய நிலக்கண்ணாடியை நம்ம பூஜை ரூமில் வச்சு அந்த நிலக்கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு நல்ல பூவை போட்டு அலங்காரம் பண்ணி அதில் நம்மளுடைய நகைகளையும் போடுவாங்க. இந்த கண்ணாடியினுடைய ஃப்ரேம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மரத்தினால் ஆனது தான். ஸோ ஏன் கண்ணாடி வைக்கிறோம் அப்படின்னா, கண்ணாடி வந்து சூரியனுக்கான ஒரு வஸ்து. ஸோ சூரியன் தான் வந்து நமக்கு எல்லாமே எனர்ஜி கொடுக்கக்கூடியது, எல்லாமே வந்து சூரியன் தான். ஸோ இந்த சூரியன் வந்து கண்ணாடி அப்படின்னு சொல்கிறச்சே வந்து எந்த கிரகம் ஆளுகிறது? அதை சூரியன் வந்து ஆளுகிறது. ஸோ இந்த சூரியனினுடைய ஒரு வஸ்துவாக இந்த கண்ணாடியை நம்ம வச்சு சுவாமி ரூமில் அந்த கண்ணாடி முன்னாடி நம்ம மங்கள பொருட்கள் எல்லாம் சேர்த்து வைக்கிறோம். ஸோ இந்த மங்கள பொருட்கள் என்னெல்லாம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, வெற்றிலை, பாக்கு. இந்த பாக்கில் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழு பாக்கு இது வந்து நான் எப்போவுமே என் ஆஃபீஸ் ரூம்லேயே அதான் வச்சுருப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி முழு கொட்டைப்பாக்கு இந்த மாதிரி வைக்கணும். இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ இந்த 7 வெத்தலை 7 பாக்கு, இந்த நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உருண்டையாக, இந்த மாதிரி 7 பாக்கு, 7 வெத்தலை, 7 மஞ்சள், மட்டை தேங்காய், அப்புறம் ஒரு கப்பில் வந்து நிறையா காசு. இது வந்து நம்ம செப்பில் இருக்கிற காசு, இல்லைன்னா வெள்ளியில் இருக்கக்கூடிய காசு. ஸோ ரெண்டு அந்த கிண்ணம் நிறையா நமக்கு காசு. அதுக்கப்புறம் ஸ்வர்ணம், நீங்கள் என்ன நகை வச்சுருக்கீங்களோ ஒரு கிண்ணத்தில் வந்து நகை. அப்புறம் நமக்கு வந்து புதுசாக அந்த பணக்கட்டு வைக்கிறோம் தெரியுமா, 100 ரூபா கட்டு, 50 ரூபா கட்டு, அந்த மாதிரி நம்மள்கிட்ட என்ன இருக்கோ இது எல்லாத்தையும் நம்ம வச்சிடணும். இது எல்லாம் எப்போ நம்ம ரெடி பண்ணணும்னா மொதல் நாள் சாயங்காலம், மொதல் நாள் நைட்டு. இப்போ நமக்கு இந்த ஏப்ரல் 14 வருஷப்பிறப்பு இல்லையா, ஏப்ரல் 13 சாயங்காலமே ராத்திரி நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் கண்ணாடி முன்னாடி வச்சு மா, பலா, வாழை, ஒரு வாழைப்பழம், ஒரு மாம்பழம், ஒரு பலா சொலை, நல்ல பெரிய சொலை, இது மூணும் முக்கனிகளும் வைத்து தேங்காய், இது மங்கள பொருள்கள் எல்லாம் வைத்து அந்த கண்ணாடி முன்னாடி இதை அலங்காரம் பண்ணுறோம். சுவாமி ரூமை மூடிட்டு நம்ம போய் தூங்கிடுறோம்.
மறுநாள் கார்த்தால ஏந்துக்கிறோம் இல்லையா, அந்த ஏந்து நேராக வந்து சுவாமி ரூமை திறந்து பல்லு விளக்காமல் நம்ம முகம் கழுவாமல் நேராக சுவாமி ரூமை திறந்து அந்த கண் விழிக்கிறது அப்படிங்கிறது அந்த விஷு கனியில் தான். ஸோ அந்த மா பலா வாழை முக்கனிகளுடன் சுபமாக இருக்கக்கூடிய அந்த பொருள்களோடு இந்த புத்தாண்டை வந்து நாம் கார்த்தால பண்ணோம். ஸோ இதில் வைக்கிறச்சே இந்த வருடத்தினுடைய பஞ்சாங்கத்தையும் நம்ம வந்து அந்த பூஜையில் வைக்கணும். இதை பார்த்துட்டு நம்ம போய் பல்லு தேய்ச்சி மூஞ்சி அலம்பிண்டு குளிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு சாமிக்கு என்னென்ன ஸ்லோகங்கள் படிக்கணுமோ இதெல்லாம் படிக்கலாம். அப்போ இந்த குரோதி ஆண்டினுடைய பஞ்சாங்கத்தையும் எடுத்து முதல்ல அந்த குரோதி வருடத்திற்கான வெண்பா போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், உங்கள் வீட்டில் ஏதாவது வயசான தாத்தாலாம் இருந்தால் இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. பட் இன்றைக்கி நம்ம எல்லாம் சினிமா அந்த டிவியில் இன்றைக்கி என்ன படம் போடுறான், எந்த நடிகையினுடைய இன்டர்வியூ வந்து அன்றைக்கி இருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கானு நம்ம அதில் தான் நிறையா செலுத்துகிறோம் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை. பட் இந்த பாரம்பரியத்தை தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களை இன்வால்வ் பண்ணுங்கள். வீட்டில் ஏம்மா கண்ணாடி எடுத்து வை, பூஜை தட்டெல்லாம் எடுத்து வை, இதெல்லாம் பண்ணு, இதை மாதிரியான ஐஸ்வர்யங்கள் எல்லாம் உங்களுக்கு நாளைக்கு வாழ்க்கையில் வந்து எந்த தடையும் இல்லாமல் வரும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லி சொல்லி கொடுத்து பண்ணுங்கள். அண்ட் இன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய உணவு வகைகள் என்ன? அப்போது கண்டிப்பாக இந்த வேப்பம்பூ பச்சடி பண்ணுறோம். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்திலேயே, நிம்ப குசும பக்ஷணம்னு பேர். நிம்பன்னா வேப்பம், வேம்பு, குசுமன்னா பூவு. ஸோ இந்த வேப்பம் பூவில் செய்யக்கூடிய பச்சடி. இந்த வேப்பம்பூ பச்சடி எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த வேப்பம்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். புதுசாக வேப்ப மரத்தில் பூக்கிறது இல்லையா, அந்த பூ தான். ஸோ பச்சையாக இருக்கும் அந்த பூவு. அது அழகாக அந்த கலரே சூப்பராக இருக்கும். ஒரு வெண்மை நிறைந்த பச்சை கலரில் இருக்கும் அந்த பூவு. ஸோ இந்த வேப்பம்பூவை என்னென்னா, ஜென்ரலாக வந்து மரத்துக்கு கீழே வேஷ்டியை போட்டு அது விழும் அந்த வேப்பம்பூ. அந்த புதுசாக அந்த வேப்பம்பூ விழறதை எடுப்பாங்க. எடுத்து முதல்ல ஒரு இலுப்பச்சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ ஊற்றி இந்த வேப்பம்பூவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு இந்த வேப்பம்பூ வறுத்து எடுத்து வச்சதை தனியாக வச்சுக்கோங்க. மாங்காய் அண்ட் பச்சை மிளகாயை கட் பண்ணி நல்லா போட்டு அதில் வந்து வதக்கிட்டு கெட்டி புளி கரைச்சி ஊற்றுவாங்க. கொஞ்சம் அதில் உப்பு போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டு அது வந்து நல்லா கொதிக்கும். அப்போது நீங்கள் நல்லா ஒரு 2 பிடி கைப்பிடி அளவுக்கு வெல்லம் போடுங்க. அதெல்லாம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த வேப்பம்பூவை கையால் இப்படி நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, கையால் இப்படி பண்ணால் அது பொடிஞ்சிரும். ஸோ அது வந்து நீங்கள் மேலே போட்டுடலாம். இது ஒரு மெத்தட் ஆஃப் டூயிங் வேப்பம்பூ பச்சடி.
இல்லைன்னா நம்ம கடாயில் வந்து எண்ணெய் விடும்போதே கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, மாங்காய் இதெல்லாம் போட்டு வதக்கரைச்சி வேப்பம்பூவையும் போட்டே வதக்கலாம். அப்புறம் புளி கரைச்சி விட்டு, கெட்டி புளி கரைச்சி விட்டு அதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு அண்ட் இந்த வெல்லத்தையும் கடைசியில் வந்து போட்டுடலாம். இப்படியும் பச்சடி பண்ணலாம். இதை அன்றைக்கி கண்டிப்பாக சாமிக்கு வந்து நைவேத்தியம் செய்யணும். அண்டு வந்து வடை பண்ணுறோம் இல்லையா, இந்த வடை வந்து என்னென்னா 3 பருப்பும் சேர்ந்து முப்பருப்பு வடைன்னு சொல்லுவோம். இது வந்து நீங்கள் பாசி பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு மூணும் சேர்த்து காஞ்ச மிளகாயோடு சேர்த்து அரைச்சி வடை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது வந்து இந்த பச்சடி அண்ட் வடை, இதுதான் அன்றைய நாளில் நீங்கள் முக்கியமாக சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இந்த முறையில் இந்த புத்தாண்டை வந்து நீங்கள் கொண்டாடுங்க. இந்த வரக்கூடிய ஆண்டு மட்டுமல்லாமல் மற்ற ஆண்டுகளுக்கும் இதே மாதிரியான புத்தாண்டு அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜையை வந்து இது மாதிரி செய்தால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் இருக்கும். இந்த வேப்பம்பூ பச்சடிங்கிறது உடலில் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். ஸோ ஜென்ரலாக ஒரு வேப்பம்பூ அப்பப்போ நமக்கு சமையலில் வந்து சேர்த்துக்கிட்டாலுமே நல்ல ஒரு அந்த சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகி நமக்கு வேப்பம்பூ வந்து லேடிஸ்க்கு வந்து அவ்வளோ நல்லது. அந்த யூட்ரஸில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் இல்லைன்னா அந்த பூச்சி கிருமிகள் இதெல்லாமே வந்து அது வராமல் தடுக்கிறதுக்கு வேப்பம்பூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பச்சடி பண்ணுங்கள், பருப்பு இந்த வடை பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க. முதல் நாள் இரவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வருடத்தில் இதுவரைக்கும் இது மாதிரி நான் கொண்டாடினதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அவசியம் இந்த வருடத்தில் இதை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே ஆரோக்கியம், ஆயுள் மற்றும் ஐஸ்வர்ய விருத்தியை நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.